எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை ஈவினிங் எடுத்த vlog தான். ஏன்னா வந்து ஃபுல் டே ரொட்டீன் எடுத்து எடுத்து போர் அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் vlog எடுக்கலான்ட்டு எடுத்திருந்தேன். Vlog எடுக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ஃபோன் காலாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஃபோன்லாம் பேசிட்டு ஒரு 6:15க்கு மேலே தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். என் பையன் பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருந்தான். அவன் எப்பயுமே வந்து ஈவினிங் தூங்குவான், ஒரு 7:30க்கு எந்திரிச்சான். ஆனால் வந்து 2 நாளாக வந்து டைம் சேஞ்ச் ஆயிடுச்சு. அவன் வந்து எந்திரிக்கிறதுக்குள்ளே வந்து நம்ம தீபெல்லாம் பற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் போட்டிருந்தேன். ஆனால் வந்து என் பையன் வந்து அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிட்டான். சரி, அவனுக்கு வந்து பால் காய்ச்சி கொடுத்துடலாம் தொட்டியில் இருக்கும் போதே அப்படின்னு சொல்லிட்டு பால் காய வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போவே பார்த்தீங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுருந்தேன் பால் கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அந்த சுடுதண்ணிலேயே வந்து கட்டி பெருங்காயத்தையும் வந்து ஊற போட்டுட்டேன். ஏன்னா வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து வெண்பொங்கல் சாப்பிடணும்னு டெம்டிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நைட் வெண்பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பெருங்காயத்தை வந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நல்ல சுடுதண்ணியில் வந்து ஊற வச்சோம் அப்படின்னா பெருங்காயம் வந்து நல்லா ஊறிடும். அதுக்காக வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். என் பையனுக்கும் வந்து தொட்டியில் வந்து சவுண்டு விட்டுக்கிட்டே இருந்தான். அவனுக்கும் வந்து தொட்டிலேயே வந்து பால் கொடுத்துட்டேன். அவன் குடிச்சிட்ருக்கிற போது வந்து நம்ம வந்து தலை சீவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து தொட்டிலே பேசிட்டு பால் குடிக்க வச்சிட்ருந்தேன். ஈவினிங் வந்து வீட்டுக்கு லைட் போடாமல் இருந்தேன். அதனால் வந்து லைட் எல்லாமே வந்து போட்டுட்டேன். இருக்கிற ரூமுக்கெல்லாம் லைட் போட்டு நாமளும் வந்து தலை சீவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலை சீவிக்கிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்து முடி ரொம்பவே கொட்டுது, ஏனே தெரியல. இங்கே வந்து தண்ணி உப்பு தண்ணி தான் குளிக்கிறதுக்கு. சரி, நாங்கள் வந்து ஆர்வம் மாட்டிட்டோம், உப்பு தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் மாட்டிட்டோம் குடிக்கிறதுக்கு மட்டும். உப்பு தண்ணிங்கிறனால முடி ரொம்பவே கொட்டுது. இப்போல்லாம் தலை சீவுறதுக்கே பயமாக இருக்குது, தலை சீவணுமா அப்படின்னு இருக்குது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு முடி கொட்டுது. அந்த முடியெல்லாம் வந்து வீசுறதுக்கே பயமாக இருக்குது. அதனால வந்து ஒரு கவரில் வந்து போட்டு வச்சுருக்கேன். கடைசியில் அவனையும் வந்து தொட்டிலேருந்து எடுத்து சாமி ரூமுக்கு போய் லைட்டெல்லாம் போட்டு தீபம் பற்றிட்டு இருந்தேன். பாருங்கள், எனக்கு முன்னாடியே இறக்கி விட சொல்லி போய் கபோர்டெல்லாம் திறந்து பார்த்துட்டு இருந்தான். கீழே வந்து திண்ணீர் சந்தனம் அதெல்லாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் கீழே போட்டு கொட்டி விளையாண்டுருப்பான் அப்படின்னு சொல்லி தான் மேக்ஸிமம் இந்த ரூமில் வந்து விடுறதில்ல. சாமி கும்பிடும் போது மட்டும் அவனை கூட்டிகிட்டு போவேன். இப்போல்லாம் வந்து சாமி கும்பிடு ஏதாவது சொன்னால் வந்து புரிஞ்சுக்கிறான். அதனாலேயே வந்து மேக்ஸிமம் அவன்கிட்ட வந்து பேச்சு கொடுத்துட்ருக்கிறேன். தீபெல்லாம் பற்றிட்டு வெளியவும் வந்து லைட் போட்டு விட்டேன்.
வெண்பொங்கலுக்கு வந்து அரிசி ஊற போட்டுட்டு, அரிசியும் பருப்பும் ஊற போட்டு அவனுக்கு வந்து வாழைப்பழம் வந்து ஊட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அரிசி வந்து ஒரு டம்ளர் ஊற போட்டிருந்தேன். அதே ஈக்குவல் குவான்டிட்டி வந்து பருப்பும் வந்து ஊற போட்டுட்டேன். அப்போவே பார்த்திங்கன்னா மணி 7:30 ஆயிடுச்சு. சரி பால்காரர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோன்னு இருந்தேன். பார்த்திங்கன்னா அவரே வந்து ஃபோன் பண்ணிட்டாரு. சரின்னு கீழே போய் நானும் தம்பியும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது, வீடியோ எடுத்துருக்கும்போது எதிர்க்க வந்து பால்காரர் வந்தார். பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் வர்றதான் நம்ம பால்காரரு. வந்து 1/4 லிட்டர் ஊற்றிட்டு போயிட்டார். அரிசி நல்லா ஊறுனதும் ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 3.75 டம்ளர் வந்து தண்ணிங்கிற ரேஷியோவில் வந்து ஊற்றி வந்து குக்கரை மூடி வச்சுட்டேன். புது அரிசிங்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். வெளியே வந்து அவன் சேரை பிடிச்சி நடந்துக்கிட்டு இருந்தான். வெளியே வந்து நடக்கிற தடம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது, டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு சேரை நகர்த்திட்டே விளையாண்டுருப்பான். ஒரு 8:30 மணிக்கு வந்து எங்கள் வீட்டுக்கார் கரெக்டாக வந்துட்டார். வந்ததும் வந்து வெண்பொங்கலுக்கு நான் தாளிக்கிறேன், நீங்கள் தம்பியை பார்த்துக்கங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து நான் தாளிக்கிறேன், நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டாரு. இந்த வெண்பொங்கல் பார்த்த உடனே வந்து டெம்டிங்காக இருந்துச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு தான் இருந்தோம். ஆனால் வந்து தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து சட்னி அரைச்சிக்கிட்டோம். பார்த்திங்கன்னா நானே எங்கள் வீட்டுக்காரர் வந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். என் பையன் வந்து அப்பயும் அந்த சேரை விடாமல் நடந்துக்கிட்டு இருந்தான். அப்பப்போ வந்து குக்கரை தள்ளுறது, சொம்பை தள்ளுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து எப்பயுமே திருப்பூரில் இருக்கும்போது வந்து வாக்கிங் போவோம் நைட்டு. ஆனால் இங்கே வந்து வந்து போகவே இல்லை. சரி வா மெடிக்கல் வரைக்கும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தார். வீட்டுக்கு வந்தது என் பையன் கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தூங்கிட்டோம். அவ்வளோதான், இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். Thank you.